Hi, welcome back. நான் ஆல்ரெடி வந்து ஊரில் திருவிழா அப்படிங்கிறக்காக ஊருக்கு வந்த ஒரு ட்ராவல் விளாக் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதோட கண்டினியூஷன் தான். நான் ஊருக்கு கிளம்பணும்னு பிளான் பண்ணதும் வந்து நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்த செடியெல்லாம் வந்து எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எல்லாமே வந்து சமைச்சு முடிச்சாச்சு. கீரை, தண்டுக்கீரை, புதினா அது மாதிரி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி நல்லா ட்ரிம் பண்ணி விட்டு வந்தாச்சு. போக வரைக்கும் எப்படி வளர்ந்துருந்தாலும் சரி, ரொம்ப நம்ம வளர்ந்துமே அப்படியே விட்டு வந்துட்டோம்னா அது ஒரு மாதிரி அடுத்த டைம் யூஸ் பண்ணுறதுக்கு ஆகாது. மறுபடியும் மண்ணெல்லாம் சேஞ்ச் பண்ணி அப்படி வைக்கிற மாதிரி ஆயிரும். அத்தை வந்து குட்டீஸ்க்கு வாங்குற பால், தயிர் எல்லா அதுலேயே இருந்து ஆடை எடுத்து வச்சு அதை அப்படியே வந்து சேர்த்து வச்சுட்டே வருவாங்க. சரி, நம்ம ஊருக்கு கிளம்புறோம் அப்படிங்கிறக்காக அதையும் நெய் காய்ச்சிட்டாங்க. நெய் காய்ச்சறதுல வந்து லைட்டாக பிஞ்சளவுக்கு வந்து சால்ட்டு, கொஞ்சமாக மோர், அப்புறம் வந்து இவ்வளோ முருங்கை இலை போட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப முருங்கை இலை பிடிக்குங்கிறக்காக வந்து அத்தை கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க. நெய் வந்து இது எருமை பாலுங்கிறனால வந்து ஒயிட் கலராக தான் இருக்கும் நெய். ஆனால் காய்ச்சின அந்த டைமில் கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக இருந்துச்சு. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா மணல் மணலாக ஒயிட் கலரில் மாறிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் வந்து ட்ரெஸ் வந்து வாங்க வேண்டியது இருந்துச்சு. அது போயிட்டு அப்படியே ரோட்டு கடையில் வந்து பலாப்பழம் விற்றுருந்தாங்க விற்றுட்டு இருந்தாங்க. அந்த பலாப்பழம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது டபுள் கலரில் இருந்துச்சு. அதையும் வாங்கி டேஸ்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மறுநாள் காலையில் வந்து ஃபோர் ஓ கிளாக் அப்படி கிளம்பலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். வர்ற வழியில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் தான் அது. ஊருக்கு வந்துட்டு குட்டி பாப்பாவுக்கு கொலுசு வளையல், தம்பிக்கும் கொலுசு வளையல் எல்லாமே வந்து இங்கே வந்து தான் வந்து மாற்றணும். அப்புறம் இந்த கீச்சு கீச்சு செப்பல் வந்து ஆந்திராவில் கிடைக்கவே இல்லை. அதுவும் வந்து வந்தன்னைக்கே வந்து எல்லாம் வெள்ளியும் மாற்றியாச்சு. கீச்சு கீச்சு செப்பலும் வந்து ரெண்டு பேருக்கு வாங்கியாச்சு. இங்கே ஊருக்கு வர்றப்பெல்லாம் வந்து இங்கே அண்ணா தோட்டத்தை வந்து கண்டிப்பாக பார்ப்போம். அங்கே அத்தனை வெரைட்டியில் வந்து பழம்லாம் வந்து நிறையா இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து நிறைய ரெண்டு மூணு வீடியோஸே போட்டிருக்கேன். இந்த டைம் வந்து பயங்கர வெயில்னால வந்து அவ்வளோவா வந்து பழம் எதுவும் இல்லை. ஆனால் செடி மரம் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல க்ரீனியாக தான் வந்து இருந்துச்சு. ஒரு ரெண்டு மரம் மட்டும்தான் காஞ்சிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாமே இருந்துச்சு. மாமரத்துலேயே ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பலா ம் பலா கிடையாது, பலா மரம் தான் நினைக்கிறேன் அது. இந்த சைடு வந்து இது ஊறுகாய் போடுவாங்களே, நார்த்தங்காய் மார் நார்த்தங்கான்னு நினைக்கிறேன். இது நார்த்தங்காவா இல்லை அது இதான் சொல்லுவாங்களே ஆரஞ்சான்னு தெரியல. கீழே பாருங்க வல்லாரக்கீரை. இது இந்த டைம் ஊருக்கு போகிறப்ப கண்டிப்பாக வந்து அங்கே கொண்டு போயிட்டு தொட்டியில் வைக்கணும். இது வந்து சின்ன நெல்லிக்காய். சின்ன நெல்லிக்காயில் இலை நிறைய இருக்க மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து ஃபுல்லாக இலையாகவும் இருக்குது. இலை இல்லாமையே வந்து குச்சி குச்சியாக ஒரு மரம், ரெண்டு மரம் இருந்துச்சு. அன்னாச்சி பழம் ஒரு செடி இருந்துச்சு.
என்னோடய ஃபேவரட் நாவல் பழம் பாருங்கள். இப்போ தான் பூ பிஞ்சு அந்த இதெல்லாம் இருக்குது. ஆடி மாதம் அந்த டைமில் தான் வந்து பயங்கரமாக பழம் வைக்கும். அந்த டைமில் நம்ம இங்கே இருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அந்த டைமில் ஊருக்கு வர்ற வேலையும் இல்லை, அதனால வந்து சாப்பிட முடியாது. ஆனால் பூ பிஞ்சு எல்லாமே சூப்பராக வச்சிருந்துச்சு. சப்போட்டாவும் வந்து நார்மல் நம்ம பார்க்குற சப்போட்டாவும் இருக்குது. இன்னொன்று வந்து அது இலையிலே வந்து ரெண்டு கலரில் இருக்க மாதிரி, டபுள் கலரில் இருக்க மாதிரியும் இருந்துச்சு. இது வந்து குட்டி குட்டி செடி, முன்னாடி இருக்கிற மரம் வந்து குட்டி குட்டி செடி அந்த மரம். இது எல்லாமே லெமன் ஃபேமிலி வந்து நிறைய இருந்துச்சு. நார்த்தாங்காய் அந்த மாதிரி வந்து நிறையா லெமன் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இந்த ரெண்டு மரம் மட்டும்தான் காஞ்சு போச்சு. இது பலாமரம், பலாமரம் அது ரெண்டும் பலாமரம். இது பாருங்க, இது கொடிக்காய் பழம். கொடிக்காய் பழம் இல்லைன்னா வந்து கோண புளியாங்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைடு கொடிக்காய் பழம் தான் சொல்லுவாங்க. அது இப்போ தான் பூவோடு இருக்குது. ஒயிட் கலர்லேயும் பிங்க் கலரில் ரெண்டு ட்ராகன் ஃப்ரூட்டும் இருக்குது. இந்த சைடு இலந்த பழம். இது வந்து சீமா இலந்த இல்லைன்னா ஒட்டு இலந்தன்னு சொல்லுவாங்க. நல்லா பெருசு பெருசு இப்போ ஃபுல்லாக அங்கங்கே விற்கிறாங்க எல்லா இதுலேயுமே. நல்லா கொஞ்சம் பெருசாக நல்லா பழுத்திருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். காயாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் என்னன்னு தெரியல, இந்த சம்மரில் வந்து ஒரு மாதிரி ஆகி காய் வந்து கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகாமல் நல்லா டார்க்காகவே இருந்துச்சு. டேஸ்ட்டும் அவ்வளோவா இருக்க மாதிரி தெரியல. எனக்காகவே இந்த ஒரே ஒரு பிங்க் கலர் வாட்டர் ஆப்பிள் இருந்துச்சு. எனக்கு அந்த ஒயிட் அந்த ஒரு மாதிரி லைட் க்ரீன் கலரை விட எனக்கு பிங்க் கலர் வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படியே அங்கே பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம ஊர் நோம்புக்கு கிடா வெட்டுறோம்ல, அதுக்காக வந்து அங்கங்கே கொஞ்சம் போயிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்தாச்சு. டெய்லி ரெண்டு மூணு பேருக்கு அப்படி வந்து நேரில் போயிட்டு அழைப்பு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே ஊருக்கு வந்தால் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, சுற்றியில் தென்னை மரம் வேப்ப மரம் எல்லாம் இருக்குது. கட்டில் போட்டுட்டு ஜாலியாக மதியத்தில் அங்கே தூங்கலாம். குட்டீஸ்க்கும் நல்ல காற்று வரும், ஜாலியாக இருக்கும். தம்பிக்கு வந்து இந்த கொலுசும் இந்த காப்பும் தான் வந்து மாற்றினது. நல்லா கட்டிலில் படுத்துட்டு பால் குடிச்சிட்டு அவன் சும்மா ஃபோனை வச்சுட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கான். இந்த கீச் கீச் செப்பல் வாங்குறது ஆந்திராவில் அவங்க யூஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல, அங்கே கிடைக்கவே இல்லை. நாங்களும் ஒரு ரெண்டு மூணு மாதமாக வந்து ரொம்ப ட்ரை பண்ணோம், ஆனால் கிடைக்கவே இல்லை.
சார் வந்து கீழே மண்ணில் உட்காந்துட்டு கீழே இருக்கிற மண், அப்புறம் வந்து அந்த குச்சி, அந்த வேப்ப இலை இருக்கும்ல, அந்த குச்சி எல்லாத்தையும் வந்து எடுத்து எடுத்து அந்த சைடு போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து குழந்தைங்கள மண்ணில் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் குழந்தைங்க அங்கங்கே மண்ணில் விளையாடணும்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க மண்ணில் எல்லா பக்கமும் விளையாடணும். நம்ம அங்கே ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த ரூமுக்குள்ளேயே தான், அதை தவிர வேற எங்கேயுமே வெளியில் போய் விளையாடுறதுக்கு ஆப்ஷனே கிடையாது. அதனால ஊரில் வந்துட்டாலே வந்து அவங்க இஷ்டத்துக்கு விட்டுறது, எங்கே சேரில் எங்கே இது பண்ணாலும் சரி அப்புறம் குளிக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக. அப்புறம் நானும் சித்தி பொண்ணும் வந்து கோன் போட்டுட்டோம். கோன் நான் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்லேயே வந்து போட்டேன். மருதாணி வைப்பேன், அவ்வளோதான். கோன் வந்து எனக்கு யாராவது போட்டு விடுவாங்க, ஆனால் நான் யாருக்கும் போட்டதே கிடையாது. அதனால அது கொஞ்சம் பார்க்குற அளவுக்கு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் இளநீ குடிச்சிட்டு அந்த இதில் கல் வச்சுருந்தோம். தம்பி அந்த இலை அந்த இதெல்லாம் ஃபுல்லாக தள்ளி விட்டுட்டு சார் மேலே ஏறி உட்காந்துருக்காங்க. ஈவினிங்காக வந்து கிளம்பி பக்கத்து ஊரில் திருவிழா, அங்கே வந்து வள்ளி கும்மி வச்சுருந்தாங்க. நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன், அங்கே போனதே கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அதுவும் பக்கத்து ஊரில் ரொம்ப பக்கத்தில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறக்காக வள்ளி கும்மி பார்க்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி போயிருந்தோம். நான் ஃபஸ்ட்டு பனானா கிளிப் வச்சு சும்மா அப்படியே ஒரு போனி டெயில் மாதிரி பாதி மட்டும் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போட்டேன். அது பார்த்தா சிக்கு எடுக்காமல் ஒரு மாதிரி பஃப் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு சத்தியமாக பஃப் வச்சு பிடிக்கவே பிடிக்காது. என்னோட மேரேஜ் ரிசப்ஷனில் மேரேஜில் கூட லைட்டாக பஃப் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. எனக்கு இப்போவும் அந்த ஃபோட்டோவை பார்த்தா சார் என்னை கொஞ்சம் குறைச்சிருக்கலாமே, அப்போ ஏன் நமக்கு தோணலைன்னு இப்போ வரைக்கும் தோணும். அதனால நல்லா சிக்கு எடுத்துட்டு அப்படியே வந்து மறுபடியும் வந்து பனானா கிளிப்பு வச்சு அப்படியே வந்து பாதி போனி டெயில் மாதிரி அப்படி தான் வந்து போட்டு போனேன். ஏன்னா வந்து பேக் சைடு புடனிலாம் வந்து காயாமல் இருந்துச்சு அப்படியே. நான் எப்போவுமே காயில அப்படின்னா நல்லா இந்த சைனா கொண்டைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கூட மேலே ஏற்றி போட்டுப்பேன். ஆனால் வந்து பின்னவும் மாட்டேன், அப் டைட்டாகவும் எதுவும் பேக் சைடில் பண்ண மாட்டேன். உச்சியில் ஏற்றி நல்லா வந்து கொண்டை போட்டுக்குவேன். அப்புறம் போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் போகிற டைம்லேயே வந்து வள்ளி கும்மி அப்படியே வந்து வள்ளி கும்மி ஆடுறவங்களாம் வந்து சாமி கும்பிட்டு கரெக்டாக வந்து அவங்க ப்ரொசீஜர்லாம் வந்து ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்களும் போயிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வள்ளி கும்மியில் வந்து இந்த க்ரீன் வித் ப்ளூ அந்த மாதிரி பார்க்குறப்ப ஒரு மாதிரி நல்லா இருக்குது. க்ரீன் கூட எந்த இது எனக்கு ஆக்சுவலாக எங்கே போனாலும் க்ரீன் தான் செட் ஆகும். என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸில் மேக்ஸிமம் வந்து க்ரீன் தான். அதனால எனக்கு இந்த மாதிரி க்ரீன் வித் எந்த கலராக இருந்தாலும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
கொஞ்ச நேரம் நல்லா வந்து பாப்பாவும் தம்பியும் நல்லா வள்ளி கும்மி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இந்த வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி தூங்க வைக்கணும்ல, அதுக்காக வந்து வந்தாச்சு. Thanks for வாட்சிங்.